பிராம்ப்டனில் கடத்தல் மற்றும் கொள்ளையுடன் தொடர்புடைய இருவர் கைது. பிரம்டன் நகரில் நடந்த 3 கடத்தல் மற்றும் கொள்ளை சம்பவங்களுடன் தொடர்புடையதாக குற்றச்சாட்டப்பட்ட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஏப்ரல் முதல் மே மாதம் வரை 3 வெவ்வேறு சம்பவங்கள் இவ்வாறு நடந்துள்ளன. சமூக ஊடகங்களை பயன்படுத்தி பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்திக்க அழைத்து அவர்களிடம் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த சந்திப்பின் போது பாதிக்கப்பட்டவர்கள் தாக்கப்பட்டு பொருட்கள் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. இதில் 2 பேர் காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தொடர் விசாரணையின் பின்னர் 20 வயதுடைய அபிஜோத் சிங் மற்றும் மிசிசாக்காவைச் சேர்ந்த 21 வயதுடைய ரிதம் பிரீத் சிங் ஆகிய இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த இருவர் மீதும் கடத்தல், கொள்ளை, மோசடி ஆகிய குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இருவரும் பிரம்டன் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். பொதுமக்கள் சமூக ஊடகங்கள், டேட்டிங் செயலிகள், கிளாசிஃபைட் விளம்பரங்கள் மூலம் புதியவர்களை சந்திக்கும் போது எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என போலீசார் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளனர்.